கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு புதிய காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலேயோ துன்பம் உண்டு. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீதிமானுடைய வீடு துன்மார்க்கனுடைய வீடு. நம்முடைய வீடு நீதிமானுடைய வீடாக இருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிறார், அங்கே அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லுகிறார். ஆமை துன்மார்க்கருடைய வீட்டில் ஆமை நிறைய வேதனைகள், அதாவது அவருடைய அவனுடைய வருமானத்துல அநேக துன்பங்கள் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த வார்த்தை கேட்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருடைய வழிகளில் நடக்கிற உத்தம மார்க்கத்தாராய் கர்த்தருக்கு பிரியமான பாதையில் நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வீட்டில் நிறைய பொக்கிஷங்கள் வரும். அது எப்படிப்பட்ட பொக்கிஷம்? நம்முடைய வருமானத்திலும் சரி, நம்முடைய வேலைகளிலும் சரி, நம்முடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை தந்து இந்த இம்மையில மட்டுமல்ல மறுமையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமுள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ளே நடத்துகிறார். பாருங்கள், இன்றைக்கு அநேகருடைய வீட்டில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தரை அவங்க உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமான வாழ் ஆமை வாழ்க்கை நாம் வாழும் பொழுது நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் நம்மை சுற்றி நின்றாலும் கர்த்தர் நமக்கு சமாதானத்தை தந்து நம்முடைய வீடை சந்தோஷமாய் நடத்துவார். இன்றைக்கும் உங்கள் வீட்டில் ஏதேனும் சமாதானத்தை இழந்து போய் துக்கமான ஒரு சூழ்நிலையோடு இருப்பீர்களானால் கவலைப்படாத. இன்றைக்கு இயேசு உங்கள் வாழ்விலே உங்கள் இல்லத்திலே வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி ஒரு ஆமை ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலைக்கு நேராய் உங்கள் குடும்பத்தை நடத்துவார். உங்கள் வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டாயிருக்கும். ஆமை கர்த்தருடைய நீதிமான்களாய் காணப்படுங்கள். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, ஆபிரகாம் ஒரு நீதிமானாய் இருந்தான் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஒரு நோவா நீதிமானாய் இருந்ததை நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஒரு யோபு நீதிமானாய் இருந்ததை வேதத்துல பார்க்கிறோம். அவருடைய வாழ்வில் எல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கொடுத்தவரே, இன்றைக்கும் உம்மை தேடி உம்முடைய அன்பிலே ஆமை நிலை நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் மாறி பெரிய ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவிதத்திலே உண்டாக கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் சமாதானத்தோடு நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.